விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இந்தியாவில் வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள், இடங்கள், கோட்டை, கொத்தளங்களுக்கு பஞ்சமில்லாமல் பல பகுதிகள் காணப்படுகிறது. இந்தியாவில் ஒரே இரவில் கட்டப்பட்ட சிவன் கோயில், அதுவும் பேய்களால் கட்டப்பட்டது என்று நம்பக்கூடிய சிவன் கோயிலை பற்றி இந்த காணொளியில் காணலாம். இந்த கோவில் இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் குவாலியர் நகரத்திலிருந்து அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் சிகோனியாவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலை கக்கன்மாத் கோவில் என்று அழைக்கிறார்கள். சிவபெருமானை முக்கிய மூலவராக கொண்டு இருக்கும் இந்த கோவில் சுற்றுலா பயணிகளை பெரிதளவும் ஈர்க்கக்கூடிய ஒன்று. இதற்கு காரணமே இந்த கோயில் பேய்களால் கட்டப்பட்டது என்று பலரும் கூறுவதால். எந்த விதமான பூச்சு கலவையும் இல்லாமல் இந்த கோயிலானது வெறும் கற்களால் கட்டப்பட்டதோடு சுமார் நூற்று பதினைந்து அடி உயரத்தில் அமைந்திருக்கும் இந்த கோயில் ஒரே இரவில் பேய்களால் கட்டப்பட்டது என்று அந்த ஊரில் வசிக்கும் மக்கள் கூறுகிறார்கள். ஒரே இரவில் கற்களை கொண்டு இந்த கோவில் எவ்வாறு கட்டமைக்கப்பட்டதென்பது இன்று வரை விலகாத மர்மமாக உள்ளது. புராண கதைகளின்படி காலை விடிவதற்குள் தனக்கு ஒரு கோயில் வேண்டுமென பேய்களிடம் சிவபெருமான் உத்தரவிட்டதாகவும் அதனை அடுத்தே பேய்களால் இந்த கோவில் கட்டப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இன்னும் சிலர் இந்த கோயிலை கச்வாஹா வம்சத்தின் கீர்த்தி மன்னர் தனது மனைவிக்கு கட்டியதாக சிலர் கூறி வருகிறார்கள். அவர் ஒரு சிவபக்தர் என்பதால் இந்த சிவன் கோயில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஆனாலும் பேய்களால் கட்டப்பட்டதென்பதை தான் பெரும்பாலான மக்கள் நம்புகின்றனர். இதில் மற்றும் ஒரு அம்சம் என்னவென்றால், இந்த கோவிலை சுற்றியுள்ள அனைத்து கோவில்களும் உடைந்திருந்தாலும் கக்கன்மாத் கோவில் இன்றும் பாதுகாப்பாக உள்ளது. மேலும் இந்த கோயில் வளாகத்தில் உள்ள கல்லை யாராவது எடுத்தால் கோயிலின் மற்ற கற்களும் நடுங்க தொடங்குமாம். அதனால் இங்குள்ள கல்லை தொடவே எல்லோரும் பயப்படுவார்களாம். இந்த கோயிலை விஞ்ஞானிகள் பல ஆய்வு செய்ததாகவும் அது எப்படி கட்டப்பட்டதென்பதை அறிய முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு சக்தி இந்த கோவிலை பாதுகாப்பதாக அந்த ஊர் மக்கள் நம்புகின்றனர். இந்த கோவிலின் மையத்தில் ஒரு பிரம்மாண்டமான சிவலிங்கம் நிறுவப்பட்டுள்ளது. நூற்றி இருபது அடி உயரமுள்ள இந்த கோவிலின் மேல் பகுதியும் கருவறையும் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் சிதைவடையாமல் பாதுகாப்பாக உள்ளது. இது போன்ற இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் Frenga.